ஹைட்ரோ கார்பன் திட்டத்தை கைவிடக் கோரி புதுக்கோட்டை மாவட்டம் நெடுவாசல், நல்லாண்டார் கொள்ளை ஆகிய இடங்களில் 15வது நாளாக இன்றும் போராட்டம் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இந்த போராட்ட குழுவினருடன் முதலமைச்சர் பேச்சுவார்த்தை நடத்தியதை தொடர்ந்து இன்று இரவு 8 மணிக்கு முடிவை அறிவிக்க இருப்பதாக தகவல்கள் வெளியாக இருக்கின்றன. இதுகுறித்து நம்முடைய செய்தியாளர் அருண்குமார் தற்போது நேரலை வாயிலாக இணைந்திருக்கிறார். அவரிடம் கூடுதல் விவரங்களை கேட்டு பெறலாம். அருண், தற்போதைக்கு இந்த ஹைட்ரோ கார்பன் திட்டத்தை எதிர்க்கக்கூடிய போராட்டம் 15வது நாளை எட்டியிருக்கக்கூடிய இந்த நிலையில நெடுவாசல்ல என்ன விதமான சூழல் நிலவி கொண்டிருக்கிறது? இன்று இரவு முடிவை அறிவிப்பதற்காக அவங்க சொல்லியிருக்காங்க. என்ன விதமான முடிவு வரும்னு நம்ம எதிர்பார்க்கலாம் அருண்?
நிச்சயமாக மனோஜ், கடந்த 15 நாட்களாக ஹைட்ரோ கார்பன் திட்டத்தை மத்திய அரசு இங்கு செயல்படுத்தக்கூடாது என்பதற்காக நெடுவாசல் பகுதி மக்கள் தொடர்ந்து போராட்டம் நடத்தி வந்திருக்கார்கள். நேற்று முதல்வரை சந்தித்த பிறகு தற்போது இன்று ஆலோசனை நடத்தப்பட்டு வருகிறது. இதனைத் தொடர்ந்து இன்று 8 மணிக்கு இது போராட்டம் முடிவுக்கு வருகிறதா இல்லை போராட்டம் தொடர்கிறதா என்று இன்று 8 மணிக்குள் தெரிய வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. போராட்ட குழுவை சேர்ந்தவர்கள் நம்முடன் இணைந்திருக்காங்க. அவர்கிட்ட சில தகவலை கேட்கலாம். ஐயா வணக்கம் ஐயா. கடந்த 15 நாட்களாக உங்களுடைய மிகப்பெரிய போராட்டமாக நடந்திருக்கு. நீங்கள் நேற்று முதல்வர் சந்திச்சிருக்கீங்க. இந்த சூழலில் முதல்வர் உங்களை கோரிக்கையை கைவிட்டுருங்கன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அப்படின்றப்ப இந்த 70 கிராமங்களை சேர்ந்தவங்க என்ன முடிவு எடுக்கிறதா இருக்கீங்க? அதை தாண்டி எப்போ இந்த முடிவு அறிவிக்கப்படும்?
முதல்வர் அவர்கள் கோரிக்கையை கைவிட்டுருங்கன்னு சொல்லலை, கோரிக்கைகளை நிறைவேற்றுவதற்கான பல்வேறு ஆதரவினை தெரிவித்தார்கள். மத்திய அரசுக்கு தெரிவித்திருப்பது, அதே போல் எங்களிடத்தில் பல்வேறு வாக்குறுதிகளை அளித்தார்கள். மாநில அரசு துறை ரீதியாக அளிக்க வேண்டிய பல்வேறு அனுமதி ஆணைகள் இதுவரை அளிக்கப்படவில்லை. தொடர்ந்து நாங்கள் அது போன்ற ஆணைகளை வழங்க மாட்டோம். எனவே நாங்கள் விவசாயிகளை பாதுகாப்போம். நெடுவாசல் ஹைட்ரோ கார்பன் திட்டம் கட்டாயமாக அங்கே நிறைவேற்றப்படாது. அதற்கு மாநில அரசு உங்கள் பக்கம் உறுதியாக நிற்கும் என்றுதான் தெரிவித்தார்கள். இதுதானே உங்களுடைய கோரிக்கை, இந்த கோரிக்கையை மாநில அரசு ஏற்றுக்கொண்டிருக்கிறது என்கின்ற அடிப்படையில் நீங்கள் தொடர்ச்சியாக நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய இந்த போராட்டத்தினை பற்றி நீங்கள் மறுபரிசீலனை செய்யணும். அதை தொடர்ந்து எடுத்து செல்லாமல் நீங்கள் ஒரு இயல்பான வாழ்க்கைக்கு திரும்பணும், ஒரு நல்ல முடிவு எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் எங்கள்கிட்ட கேட்டுக்கிட்டாங்க. ஐயா, நாங்கள் பிரதிநிதிகளாக ஒரு 10 பேர் 11 பேர் தான் வந்திருக்கிறோம். எங்கள் நூற்றுக்கணக்கான கிராமங்களைச் சேர்ந்த ஒரு பெரிய விரிவடைந்த ஒரு கூட்ட நடவடிக்கை குழு அங்கே நாங்கள் அமைச்சிருக்கிறோம். அவங்களையெல்லாம் நாங்கள் சென்று சந்திக்கணும், சந்தித்து முடிவெடுக்கிறோம் அப்படின்னு சொன்னோம். நல்ல முடிவாக எடுங்கன்னு கேட்டார். நாங்கள் நல்ல முடிவாகவே எடுப்பதற்கான ஆலோசனையை செய்கிறோம். அங்கே எல்லா கருத்துக்களையும் அந்த ஆலோசனை கூட்டத்தில் தெரிவிக்கிறோம் என்று உறுதி அளித்து விட்டோம்.
காலையிலேருந்து நீங்கள் பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கீங்க, நான் பார்க்க முடியுது. இன்று மாவட்ட ஆட்சியர் பார்த்தாங்களா? உங்கள்கிட்ட என்ன மாதிரி பேச்சுவார்த்தை நடத்திருக்காங்க? வேற காலையிலேருந்து என்ன ஒரு முடிவுகள் எட்டப்படும் நினைக்கிறீங்க?
மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் இந்த புல்லான்விடுதி கிராமத்திற்கு வருகை தந்திருப்பதாக எங்களுக்கு செய்தி கிடைத்தது.
அந்த செய்தி கிடைத்த உடனே வந்து எங்களால் வர முடியல. அங்கே வந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய வந்து அந்த பிரதிநிதிகளெல்லாம் வந்து நாங்கள் வந்து வரவேற்று அவர்களுக்கு வந்து தகவல் சொல்லி கொண்டு வந்தோம். அப்படி வந்து நாங்கள் வந்து எங்களுக்கு வந்து நேரம் கிடைத்து வந்து நாங்கள் வந்து வந்தபோது நாங்கள் காலதாமதமாக வந்திருப்பதாக நாங்கள் உணர்கிறோம். நாங்கள் வரும்போது இந்த புள்ளானுடைய உயர்நிலைப் பள்ளிக்கு எதிரே வந்து காவல் கண்காணிப்பாளர் அவர்களுடைய வாகனம் வந்து மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் வாகனம் சென்றது. அதுக்கப்புறம் இங்கே வந்து இருந்த வந்து அந்த புள்ளானுடுதி வந்து மக்களிடத்தில் கேட்டபோது, ஆமாம், மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுடைய வந்து வாகனம் முன்னாடியே போயிடுச்சு, இப்போ வந்து காவல்துறை மாவட்ட கண்காணிப்பாளர் வாகனம் தான் இப்போ நீங்கள் பார்த்தது, இவங்க போயிட்டாங்க அப்படின்னாங்க. அப்போ அதனால் வந்து எங்களால் அதை வந்து சந்திக்க முடியலை.
மாவட்ட ஆட்சியருக்கும் நீங்களும் வந்து பேச்சுவார்த்தை எதுவும் நடத்த
பேச்சுவார்த்தை ஒன்று இல்லை, மாவட்ட ஆட்சித்தலைவர், நம்ம புதுக்கோட்டை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் இவங்களோட வந்து நாங்கள் வந்து எந்த விதமான ஒரு பேச்சுவார்த்தையும் நடத்தலை. அதற்கான வந்து வாய்ப்பு வந்து எங்களுக்கு வந்து ஏற்படல.
70 கிராமங்கள் குறைஞ்சது வந்து உங்கள் பகுதியில் இருக்கீங்க அப்படின்றப்போ இப்போ எத்தனை மணிக்குள்ள உங்களுடைய முடிவு?
குறைந்தபட்சம்
இது வந்து பார்த்தீங்கன்னா தமிழகமே எதிர்நோக்கி காத்துட்டு இருக்கிற ஒரு முடிவு. இது வந்து தொடர்வது குறித்தோ இல்லை முடிச்சிக்கலாம் அப்படிங்கிறது குறித்தும் நீங்கள் தான் முடிவு செய்ய போகிறீங்க அப்படின்றப்போ உங்களுக்கு தான் இந்த சூழல் அதை பற்றி உங்களுக்கு தெரியும். இந்த சூழலை பொறுத்து தான் உங்களுடைய வார்த்தைகள் அமைய போகுது அப்படின்றப்போ எப்போ அறிவிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது? இது எல்லாமே காத்துட்டு இருக்காங்க அப்படின்றப்போ இது காலை முதலே எல்லாம் காத்துட்டு இருக்காங்க அப்படின்றப்போ எப்படி அறிவிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது? இதை தொடர்ந்து தான் தமிழகத்தில் கூடிய பல்வேறு பகுதியிலேருந்து வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய நோக்கம் எப்படி இருக்குது? எத்தனை மணிக்கு அறிவி?
அதான் இப்போ வந்து நாங்கள் இந்த விரிவடைந்த கூட்டு நடவடிக்கை குழு உறுப்பினர்கள் எல்லாருக்கும் வந்து நாங்கள் வந்து காலையில் 7 மணிக்கு தான் ஊருக்கே வந்தோம். எல்லாருக்கும் தொலைபேசி மூலம் வந்து செய்திகளை வந்து தெரிவிச்சிருக்கிறோம். எல்லோரும் வந்து ஒவ்வொருத்தராக வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ எல்லாருமே வந்திருப்பாங்க. என்ன சொல்லப்போனால் இப்போ 4 மணி அளவில் வந்து அந்த ஆலோசனை கூட்டத்தை நடத்தி நாம் வந்து ரொம்ப எவ்வளோ சீக்கிரமாக சொல்ல முடியுமோ அவ்வளோ சீக்கிரமாக நாம் வந்து இந்த நம்முடைய வந்து தொலைக்காட்சி ஊடகங்கள் வழியாக இதை வந்து நம்ம வந்து தெரிவிப்போம் அப்படிங்கிற அந்த எண்ணத்தில் தான் இருக்கிறோம். இந்த ஆலோசனை கூட்டம் இன்னும் வந்து நாங்கள் வந்து இன்னும் நடத்தலை. அது வந்து இப்போ 4:30 மணி ஆயிடுச்சு. அது இப்போ வந்து நாங்கள் வந்து நடத்திட்டு வந்து விரைவில் அறிவிப்போம்.
நம்ம இயல்பாக பார்க்கும்போது இந்த செய்திகளை நம்ம தினமும் சேகரிக்கும் போது இன்று இருக்கிற சூழலுக்கு வந்து தொடரணும் அப்படின்ற மாதிரி தான் நிறைய பேர் கருத்துக்கள் உங்கள் கிராமத்தை சேர்ந்த பெண்மணிகளும் சரி உங்கள் கிராமத்தை சேர்ந்தவர்களும் முன்வைக்கிறாங்க. அப்படின்றப்போ அது எப்படி அவங்களுக்கு மாற்று கருத்தாக வந்து நீங்கள் எதை திணிப்பதற்கு வாய்ப்பு இருக்கா? இல்லை முதல்வர் சொன்னார்.
இல்லை, இப்போ நீங்கள் வந்து பொதுவாக வந்து தொலைக்காட்சி ஊடகத்தை சேர்ந்த வந்து நண்பர்கள் 15 தினங்களாக எங்கள் மக்களோடு மக்களாக இருக்கிறீர்கள். இங்கே வந்து பல்வேறு வகையான வந்து கருத்துக்களை எங்கள் கிராமத்தை சேர்ந்தவர்களும் சரி, வெளியிலிருந்து வரக்கூடியவர்களும் சரி, பல்வேறு கருத்துக்களை வந்து தெரிவிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அதை நீங்கள் அறிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பும் இருக்கிறது. ஆனால் வந்து எங்கள் கிராம மக்கள் அல்லது வந்து வெளியிலிருந்து வரக்கூடிய கிராம அந்த மக்கள் இவர்கள் வந்து சொல்லக்கூடிய வந்து சூழ்நிலைகளுக்கு ஏற்ப வந்து நாங்கள் வந்து முடிவெடுக்கிறதற்கான வாய்ப்பு வந்து மிகவும் குறைவு. ஏன்னா எங்கள் கிராமத்தில் இருக்கக்கூடிய இந்த ஹைட்ரோ கார்பன் திட்டத்தினை இந்த மாநில அரசு வந்து அது வந்து நிறைவேறாமல் இருப்பதற்கு எல்லா வகையிலும் எங்களுக்கு ஒத்துழைப்பதாக சொல்லியிருக்கிறார்கள். அதுதான் எங்களுக்கு வந்து கோரிக்கை.
வந்து பெரும்பாலும் வந்து மாநில அரசு தரப்பிலிருந்து 100% நிறைவேற்றப்பட்டிருக்கு. இன்னும் வந்து அதில் மிச்சம் இருக்கிறது என்னன்னாக்கா, மத்திய அரசு வந்து அதை வந்து ஒரு டிக்ளேர் வந்து நாங்கள் வந்து அந்த திட்டத்தை வந்து நெடுவாசல் ஹைட்ரோ கார்பன் திட்டம் வந்து நாங்கள் வந்து மத்திய அரசு கைவிட்டோம் அப்படின்னு அறிவிக்க வேண்டிய அந்த ஒரு விஷயந்தான் பாக்கி இருக்குது. ஆனால் மாநில அரசு எங்களோட வந்து முழுமையாக வந்து இணங்கி இருக்கிறது, வந்து ஒத்துழைப்பாக இருக்கிறது. அப்படிங்கிறப்ப எங்கள் கிராமத்தில் வந்து எந்த நிகழ்வுகளுமே இருவேறு கருத்துக்கள் இருக்கத்தான் செய்யும். அது மாதிரி தான் இது தொடர்ந்து நடக்கணுங்கிறது ஒரு கருத்து, இல்லை அதை வந்து நிப்பாட்டிக்கலாம் நிறுத்திக்கலாம் அப்படிங்கிறது ஒரு கருத்து. இந்த இரண்டு கருத்துக்களும் வந்து எந்த நிகழ்வுகளுமே வந்து இருக்கத்தான் செய்யும். ஆனால் நாங்கள் வந்து எங்கள் கிராமத்தின் இந்த சுற்றுவட்டார பகுதியினுடைய நலனை பாதுகாப்பதாக மாநில அரசு அளித்திருக்கக்கூடிய அந்த உறுதியினை நாங்கள் இந்த குழு கூட்டத்தில் வந்து தெரிவிப்போம். அதற்கேற்ப முடிவு செய்வோம்.
பூர்ண கருத்தை நீங்கள் பார்த்துருப்பீங்க மனோஜ். இந்த போராட்டம் வந்து கடந்த 15 நாட்கள் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. தமிழக அரசு முழுமையாக இந்த கிராம மக்களுக்கு ஆதரவு தெரிவித்திருக்கிறார்கள். மத்திய அரசு இது எழுத்துப்பூர்வமாக இல்லாது வந்து இது திட்டத்தை வந்து செயல்படுத்த மாட்டோம் என அறிவித்தால் போதும் என்பதுதான் என்னுடைய கருத்தாக இருக்கிறது. இந்த நிலையில போராட்டத்தை தொடர்ந்து நடத்தி தான் வந்து வெற்றி பெற வேண்டும் என்பது இல்லை. இதுக்கு திட்டம் கைவிடுவதற்காக எந்த முயற்சியும் எடுப்பது தயாராக இருக்கும் நிலையில் போராட்டத்தை கைவிடுவதற்கும் தயாராக இருக்கிறோம் என்பது இருவேறு கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார்கள். இன்று மாலைக்குள் வந்து சரியாக ஒரு முடிவுகளை வந்து எட்டப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
கண்டிப்பாக அருண், இன்னும் சற்று நேரத்தில் அவர்கள் என்ன விதமான முடிவை எடுக்க போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அதற்கு முன்னதாக இன்னைக்கு நடைபெற்ற இந்த போராட்டத்துல நெடுவாசல் கிராமத்திற்கு யார் யாரெல்லாம் வந்து தங்களுடைய ஆதரவுகளை தெரிவிச்சிருக்காங்க? ஏன்னா தொடர்ந்து அரசியல் பிரமுகர்கள், திரைப்பிரபலங்களும் தங்களுடைய ஆதரவுகளை இந்த போராட்டத்துக்கு தெரிவிச்சிருக்காங்க. இன்னைக்கு எந்தெந்த பிரபலங்கள் எல்லாம் வந்து தங்களுடைய ஆதரவுகளை தெரிவிச்சிருக்காங்க?
நிச்சயமாக மனோஜ், கடந்த 15 நாட்களாகவே தொடர்ந்து இந்த பகுதி மக்களுக்கு ஆதரவாக பல அரசியல் கட்சிகள் ஆளுகின்ற தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அதிமுக உட்பட அனைத்து கட்சிகளும் ஆதரவு தெரிவித்திருக்கிறார்கள். பிஜேபி தவிர்த்து என்றுதான் சொல்ல வேண்டும். மற்றபடி வந்து இந்த அரசியல் கட்சி தலைவரும் சரி, அதே போல வந்து திரையுலகத்தை சேர்ந்தவரும் சரி, அனைவரும் ஆதரவு தெரிவித்துக் கொண்டே தான் இருக்கிறார்கள் என்பதை கருத்தை நம்மால் பார்க்க முடிகிறது. நீ தமிமுன் அன்சாரி வந்து அவர் நாகை மாவட்ட நாகையில் இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர் தமிம் அன்சாரி அவர்களும் வந்திருக்காங்க. அதே போல வந்து நடிகர் விக்னேஷ் அவர்களும் வந்திருந்தாங்க. அதனைத் தொடர்ந்து நாளை கூட வந்து எதிர்க்கட்சி தலைவரும் செயல் தலைவருமான திமுக செயல் தலைவருமான ஸ்டாலின் அவர்கள் வருவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருப்பதாகவும் பரவலாக பேச்சுவார்த்தை அடிபட்டுக் கொண்டிருக்கிறது. அதே போல வந்து அன்புமணி ராமதாஸ் அவர்களும் நாளை வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அன்புமணி ராமதாஸ் நாளைக்கு இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்துவதற்கும் இங்கே திட்டம் ஏற்பட்டதாக தெரிகிறது. தொடர்ந்து இந்த 15 நாட்களாக மிகப்பெரிய போராட்டம் இந்த மக்களுக்கு ஆதரவாக தொடர்ந்து மிகப்பெரிய அளவிலான ஒரு கடுமையான ஒரு ஆதரவு என்பது கடுமையான போராட்டத்துக்கு மிகப்பெரிய அளவிலான ஒரு ஆதரவு வந்து வந்து கொண்டே இருக்கிறது.